தவெக தலைவர் விஜய் கட்சியை கலைச்சிட்டு மீண்டும் திரைப்படத்தில் நடிக்க போவதே நல்லதுன்னு நினைக்கிறேன். ஜனநாயகன் அப்படிங்கிற அந்த திரைப்படத்தோட நிப்பாட்டாம தொடர்ச்சியாக படம் பண்ணுங்க. சர்க்கார் படம் போல ஆயிரம் படம் எடுங்க. அரசியல் ஆட்டம்னா என்னன்னு காட்டுறேன் அப்படின்னு சர்க்கார் படத்தில் ஒரு வசனம் வரும். அப்போ அதுக்கு விஜய் வந்து அப்படியே சீட்டு குடிச்சிட்டு I am waiting எப்படி பாப்பில். அந்த மாதிரி நீங்கள் படத்தில் பேசுவதற்கு தான் லைக்கு. நிஜ வாழ்க்கையில அரசியல் ஆட்டம் உங்களுக்கு காட்டப்பட்டாலும் அதற்கான ஆழம் என்னங்கிறது தெரியல, அதோட ஹீட் என்னங்கிறது தெரியல, அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுங்கிறது தெரியல. நீங்கள் அரசியலுக்கு அன்ஃபிட் அப்படின்னு தான் இந்த சமயத்தில் பார்க்க முடிகிறது. ஏன்னா ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அந்த அசம்பாவிதத்துக்கு பிறகாக நம்ம எப்படி இருக்கோங்கிறத வச்சு தான் மக்கள் நம்மளை இடம் போடுவாங்க. அந்த சம்பவத்திற்கு, அதாவது அந்த கரூரில் விஜயுடைய பரப்புரையின் போது கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் இப்போ வரைக்கும் இறந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போ அந்த நாற்பத்தோரு மறைவிற்கு விஜயும் ஒரு காரணமாக அமைந்து விட்டார். விஜய் மட்டும் காரணம் என்று நான் சொல்ல மாட்டேன், விஜயும் ஒரு காரணம். என்றா என்னன்னா அவருடைய ஈகோ, கூட்டம் காட்டணுங்கிறதுக்காக சின்ன இடமா இருந்தாலும் பெரிய கூட்டம் காட்டுவோம், கரூரில் வந்து செந்தில் பாலாஜி கூட்டங்கிறாங்க, அது நம்ம கோட்டையை மாற்றுவோம் அப்படின்னு ஒரு வீம்பு பிடிச்சிக்கிட்டு அற்பத்தனமாக இந்த மாதிரி பல வேலைகளை பார்த்தனால தான் இந்த இது ஒரு இந்த இந்த மரணத்திற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் திமுக அரசு நம்ம தொடர்ச்சியாக விமர்சனம் விமர்சனம் பண்ணி தான் பேசிட்டு இருக்கோம். அவங்களுக்கு தெரியும் திமுகவிற்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வரப்போகுதுன்னு தெரியும், இங்கே ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு தெரியும். அது தெரிஞ்சுமே எதுக்கு கண்ணும் காணாத மாதிரி இருந்தாங்க, எதுக்கு க கட்டுப்படுத்தலை, எதுக்கு அது ஒழுங்குபடுத்தலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போது இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தோம் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர் யாருமே அனுப்பி அந்த பாதிக்கப்பட்டவர்கள் உயிரிழந்தவர்களுடைய வீட்டிற்கு போய் ஒரு ஆறுதல் சொல்ல கூட ஆள் இல்லாமல் இருக்காங்க. இப்போ இது என்ன மாதிரியான ஒரு அரசியல் நமக்கு ஒன்றும் புரியல. உங்க கட்சிக்கு நிகழ்ச்சிக்கு வந்து தான் உங்களுடைய உங்களை பார்க்கணும் வந்து தான் பச்சை பிள்ளைகள் உட்பட கிட்டத்தட்ட நாற்பத்தொரு பேர் இறந்துருக்காங்க. அப்போ இதுக்கு யாரு? நீங்களும் ஒரு பொறுப்பாக காரணமாயிட்டீங்கல்ல. அப்போ உங்க கட்சிக்காரங்களை கூட குறைஞ்சபட்சம் ஒரு ஆறுதல் சொல்வதற்கு உங்க என்ன இருக்கு? நேற்றைய தினம் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, விஜய் இன்னும் பார்க்க வரலையே அப்படின்னு. தம்பிங்க வருவாங்க, இப்போ விஜய் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கூட அந்த சமயத்தில் தம்பி அவர்கள் புஸ்ஸி adhav arjuna போன்றவர்கள் வந்து அனுப்புவார் விஜய் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கூட அவங்களுக்காக பேசுறாரு. ஏன்னா எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் யாருமே போலங்கிறதான் ஒரு வருத்தமான செய்தி. இப்படிப்பட்ட நிலைமையில விஜய் கட்சி வச்சு நடத்தணுமா, இவர் மக்களுக்கான தலைவரா அப்படிங்கிற கேள்வி மக்கள் மத்தியிலே பெரிய அளவுக்கு எழுந்திருக்கு. இதை பற்றி கொஞ்சம் இன்னும் பேசணும், அதற்காக தான் இந்த பதிவு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
திமுகவுடைய நாடகத்தை பார்த்தீங்கன்னா இதில் நான் சொல்லுவேன், விஜய் மட்டும்தான் காரணம், உன்னால தான் இவ்வளோ பேர் இது பண்ணிட்டாங்க, விஜய் தான் கொலைகாரன் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. விஜயும் இதற்கு ஒரு பங்கு. இந்த இந்த இறந்து போன இந்த நாற்பத்தோரு பேருடைய மரணத்திற்கு, இறப்பிற்கு விஜயும் ஒரு காரணம். அவருக்கும் இந்த இறப்பில் ஒரு பங்கு இருக்கிறது. அவருடைய கொலையில், அது ஒரு கொலை தான் சொல்ல போனா. தெரிஞ்சே நீங்க வந்து கட்டுப்படுத்தாம ஒரு கூட்டத்தை விஜய் முதல்ல விஜய்க்கு பெரிய எதிரியே அவங்களோட கட்சிக்காரங்க தான். நம்ம தற்கூரின்னு சொல்வதற்கு காரணமாக தான். தற்கூரின்னு சொல்கிறோமே, அப்படியாச்சும் நம்ம இப்படி சொல்கிறாங்க எல்லாரும், அப்படியாவது நீங்கள் வந்து அந்த கூட்டம் வந்து ஒழுங்குபடுத்திடணும், நம்ம கட்டுப்பாடுகள் வச்சிருக்கணும்னு என்னைக்காவது விஜய் நினைச்சிருக்காரா? விஜய் ஒரு இடத்துல கூட இதை செய்யக்கூடாது, இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டார். அப்போ எப்படி கேட்பாங்க? நீங்கள் பரப்புரையின் போது வந்து ஒருத்தன் மரத்தில் ஏறுறான், போஸ்ட் மரத்தில் ஏறுறான் அப்படின்னா அவனுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட போகுதுன்னு ஒரு தலைவன் தெரியணும்ல. விஜய் மைக்கு பிடிச்சி பேசுறதுக்கு முன்பாகவே இந்த மாதிரி யாராச்சும் இது பண்ணீங்கன்னா நான் பேச மாட்டேன், நான் கிளம்புறேன், இதோட எனக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செஞ்சுக்கிட்டு நில்லுங்க, இந்த மாதிரி நெருக்கக்கூடாது போட்டு அப்படின்னு விஜய் சொன்னார்னா கட்சிக்காரங்க கேட்க மாட்டாங்களா? அப்படி கட்சிக்காரங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னா இந்த இந்த கும்பலை வச்சு விஜய் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கும்ல. இதில் வந்து பெரிய இது சதி அப்படின்னு பேசுறதுக்கு பின்னாடி ரெண்டு பேரோட ஈகோ, தாவேக்காவா இல்லை திமுகவா அப்படிங்கிற ரெண்டு பேரும் ஈகோ வந்து இங்கே இடிச்சுக்கிட்டு சண்டை போட்டதை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா கரூர்லங்கும் போது வந்து செந்தில் பாலாஜி கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அங்கே போய் விஜய் பெரிய கூட்டம் காட்டுவதற்காக எல்லா ஊர்லேருந்து பெரிய அளவுக்கு ஹைப் ஏற்றி ஊடகத்தின் மூலமாக பெரிய அளவுக்கு விஜய் வராரு, அதை பண்ணுறாரு, இதை பண்ணுறான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை காட்டி பெரிய கூட்டத்தை காமிக்கணுங்காகவே காமிச்சு அந்த கூட்டமே இன்னைக்கு அந்த கூட்டம் நடத்தினா இவ்வளோ பெரிய கூட்டம் வந்ததுனாலேயே விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு அரசியலை அழிக்க முடியாத ஒரு கரையாக இன்றைக்கு உருவாகிவிட்டது. யாருங்க இதெல்லாம், எப்படிங்க இதெல்லாம் கடந்துட்டு போயிருவீங்க? இனி அடுத்த கூட்டத்தில் எப்படி போய் பேசுவீங்க விஜய் அவர்களே? எப்படி பேசுவீங்க? அடுத்த கூட்டத்தில் வந்து நீங்கள் மைக்கு ஏறி மேலே பிடிச்சினால உங்களுக்கு என்ன தோணும்? இன்னைக்கு யாருக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு தோணுமா தோணாதா? கை நடுங்குமா நடக்காதா? அப்போ அசம்பாவிதம் நடக்காமல் இருப்பதற்கு என்னென்ன வழியோ அதான் நீங்கள் செஞ்சிருந்துருக்கணும். உங்களுக்கான உங்களுக்கு எவ்வளோ கூட்டம் வரும்னு தெரியுமில, உங்களால் சொல்லியிருந்திருப்பாங்கல்ல. அப்போ என்ன பண்ணீங்க? இங்கிட்டு உளவுத்துறையும் காவல்துறையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு, இவ்வளோ பெரிய கூட்டம் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்துச்சா? ஒரு கேள்வி வருமா யாராதா? சம்பவம் நடந்துச்சுன்னா வச்சு செஞ்சிடலாம். நீங்கள் பாருங்க, இந்த மரணம் நடந்தோடனே செந்தில் பாலாஜி உடனே போறாப்புல, ஐயா ஸ்டாலின் வந்து உடனே போறாப்புல, நிதி அறிவிக்கிறாங்க. உதய ஸ்டாலின் அவர்கள் வந்து உடனடியாக இதை வெளிநாடு போகிற அந்த பயணத்தை ரத்து செஞ்சுட்டு உடனே வர வராப்புல. என்னப்பா இது, என்ன அப்படியே ஒரு செட்டாக நடக்குது இல்லை? அதுவும் உடனுக்குடன் DMK ஐடி தீவிரமாக வேலை செய்யுது. விஜய் கழுவி கழுவி ஊற்றுறது கொலைகாரன் அப்படி இப்படின்னு. விஜய் கொலைகாரன், விஜய் முதலமைச்சரா? இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வருதுன்னா அது உங்களுக்கு தெரியாத உளவுத்துறைக்கு? நான் மீண்டும் மீண்டும் இதான் கேட்கிறேன் நான். விஜயும் ஒரு பங்கு. விஜயுடைய அந்த மாஸ் காட்டணும், நம்ம செந்தில் பாலாஜி விட முப்பது விழா நடத்துறாங்க இல்லை, அதை விட பெரிய கூட்டம் காட்டி நான் மாஸ் காட்டுறோம் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு பெருமைக்காக கட்சி பில்டப் காட்டணுன்றதுக்காக இப்போ நாற்பத்தொரு உயிர் போயிடுச்சு. அதுக்கு இவங்களும் ஒரு காரணம். ஏதாவது சம்பவம் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஒன்று செய்யறோம் பாரு அப்படின்னு. விஜயுடைய வாழ்க்கையிலேயே, கரியர்னு சொல்றத விட வாழ்க்கையிலேயே இதை மறக்க முடியுமா? இதை எப்படி இதை எப்படி தாண்டிட்டு போயிருவீங்க? நீ எங்கே போனாலும் இந்த கேள்வி முன்வைக்கப்படும். இதற்கு விஜய் என்னங்க பண்ண போறாரு? இப்போ வரைக்கும் பாருங்க, இதை பற்றி ஒரு சின்னதாக வாயை திறந்து என்னுடைய இது வந்து என்னவா இருக்கிறது, என்னுடைய கருத்து என்னவா இருக்கிறது, இந்த விஷயத்துல என்னுடைய வருத்தம் என்னவா இருக்கிறது, இதற்கு யார் பொறுப்பேற்கணும், எதனா பேசுறாரு விஜய்? அறிக்கை விட்டுட்டு இருக்காரு. மனம் கன கனமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது, கவலையாக இருக்கிறது அப்படின்னு. அதெல்லாம் சரிங்க, ஒரு வீடியோ மூலமாக ஒரு பதிவு செய்து இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, இந்த மாதிரி பிரச்சனைங்க, நாங்கள் இப்போ சொல்கிறாங்கல்ல, தாவே கேட்குறாங்களா, லைட்டை அமர்த்தி அமர்த்தி போட்டால் தான் பிரச்சனை, லைட்டை கரண்டை பிடிக்க விட்டாங்க அப்படின்னு. கரண்டை பிடுங்க சொல்லி நீங்கள் மனு கொடுத்தீங்களா இல்லையா? தவெக மாவட்ட செயலர் நீங்கள் தலைமறைவு. ஏன்? ஏன்னா அவர் வந்து இங்கே இங்கே வந்து அதாவது ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு ஊரில் நடக்குது அப்படின்னா அங்கே கூட பொறுப்பாளர்கள் தான் வந்து நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைப்பாங்க. காவல் காவல் நிலையத்தில் போயிட்டு அனுமதி வாங்குவாங்க. அப்போ அது போல் வந்து தவெகவுடைய கரூர் மாவட்ட செயலாளர் தான் போயிட்டு அனுமதி வாங்கியிருக்காரு. அப்போ இங்கே ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சு. இப்போ காவல்துறை தேடுது அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு. ஏன்னா எந்த ஒரு பொறுப்பு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துச்சுனாலும் அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது மாவட்ட செயலாளர் தான். இப்போ இந்த மாவட்ட செயலாளர் எங்கே தலைமறைவு செய்து வருது. என்னடா கேலி கூத்து பண்றீங்க? இறந்தவங்க வீட்டுக்கு ஒருத்தர் கூட போய் பார்க்க மாட்டேங்கிறான். இங்க வந்து மாவட்ட செயலர் தலைமறைவு. இப்போ என்ன தலை எதுக்கு தலைமறைவு ஆகுற நீ? இப்போ சிறைக்கு போ, எதிர்கொள்ளு, உன் மேல தப்பு கிடையாது சொல்லு. அதற்கு மேல வச்சா ஒரு குற்ற உணர்ச்சி வராது உனக்குலாம். என்ன தலைமறைவு? நீங்களா எதுக்கு அரசியல் வரீங்க? அப்புறம் சும்மா பந்தா கட்டுறதுக்கு ரீல்ஸ் போறக்கா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்ப விஜய் எதையுமே வந்து ஒழுங்கு மட்டும் செய்ய அவருக்கு தெரியல. சொல்லப்போனால் அந்த விஷயத்துல வந்து ஒரு வாயை திறந்து வந்திருக்கணும். இப்போ ஒரு ஒரு அதாவது விஷுவல் வாரியர்ஸ் நீங்கள்லாம் சிறப்பாக வேலை செய்றீங்கன்னு வீடியோ போட்டீங்கல்ல, அது மாதிரி ஒரு வீடியோ போடுங்க, உங்களுடைய வருத்தத்தை பதிவு பண்ணுங்க. இதுக்கு யார் காரணமாக இருந்ததுன்னு சொல்லுங்க. அதை மின்சாரத்தை அமைச்சு அமர்த்தி அமர்த்தி போட்டது தான் காரணமா? அப்படி அமர்த்தி அமர்த்தி போட்டது தான் காரணம்னா நீங்கள் மின்சாரத்தை துண்டிக்க சொல்லி எதுக்கு மனு கொடுத்தீங்கன்னு கேட்பாங்க. அப்படி இந்த மாதிரி பலதரப்பட்ட கேள்விகள் இருக்குல்ல, அதற்கு எல்லாத்திற்கும் விஜய் பேச வேண்டும். வாயை திறந்து வீடியோ மூலமாக இல்லை பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து ஏதாவது ஒன்று வச்சு விஜய் பேசணும். இதுக்கு மேலே நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா கொண்டு போய் உங்கள் கட்சியை அப்படியே சுடுகாட்டில் அடக்கம் பண்ணிட வேண்டியதுதான். அப்படிதான் மக்கள் நினைப்பாங்க. என்ன நான் சொல்றது? இதற்கு மேலே நீங்கள் அமைதியான அரசியல் தான் பண்ணுவேன், சிங்கம் அதுக்கெல்லாம் வேட்டாட மட்டும் தான் வரும் அப்படின்னு பஞ்சு டைலாக் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி நிலையில் இந்த இதே நிலை இன்னும் ரெண்டு நாள் நீடிச்சுன்னா, நான் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கேன் விஜய் கட்சியை கலைச்சிட்டு போகிறது நல்லதுன்னு. ஒட்டுமொத்த மக்களும் விஜய் கட்சியை கலைச்சிட்டு போறதான் நல்லதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சரியா? பாருங்க உறவுகளே, இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.